காவியம் பாடவா காதலே.
ஏய் கோமரி, எங்க போயிட்டு வர கோமரி?
அத்தை, அது வந்து எங்க அம்மா இருக்கல்ல, எங்க அம்மா கூப்பிட்ட மாதிரி இருந்ததே, அதான் போய் எட்டி பார்த்துட்டு நின்று பார்த்துட்டு வந்தேன்.
உங்க அம்மா என்ன மைதானத்துலயா இருக்காவ?
இல்லத்தே, வீட்டில் போய் பார்த்தேன்னா அங்கே இல்லை. அதான் வெளியே வருவாவன்னு சொத்த நேரம் அங்கேயே நின்று பார்த்தேன்.
கூப்பிட்டாவங்க வீட்ல இல்லங்க, என்ன உளறிய கோமரி?
ஏத்தே, அது வந்து கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா, அதான் போய் நின்று வீட்டை போய் பார்த்தேன்னா அங்கே இல்லை. ஒரு சமயம் எங்கள் அம்மா பின்னாடி நின்று வருவானி, அங்கேயே நின்று நின்று பார்த்தேன் தேய், வரவே இல்லை. அதான் திரும்பி இப்போ வாரேன்.
கோமரி, பொய்யா சொல்லியா? மைக்ல அனௌன்ஸ் பண்ணது எனக்கும் கேட்டுச்சு. குமரி, போட்டியில போய் விளையாண்டு ஜெயிச்சிட்டு வரியோ?
ஐயோ இல்லை தேய், எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு எந்த சத்தமும் கேட்கவும் இல்லை தேய்.
பொய்க்கு மேல பொய் சொல்லாத குமரி. உன்னை அந்த பாத்திரத்தை விளக்கிட்டு வீட்ல சோத்தாக்குன்னு தானே சொன்னேன். நீ அங்க சோறு திங்க போட்டிக்கு போயிருந்தியோ?
இல்லை தேய், நான் போவேல.
என்னது, நீ போகலையா? குமரி, குழந்தை மொத பரிசு, குழந்தை மொத பரிசுன்னு அனௌன்ஸ் பண்ணியாவ்ல, அது நீ தானே குமரி?
இல்லை தேய், அது ஏதோ குழந்தை விளையாடி ஜெயிச்சிட்டுன்னு நினைக்கேன்.
குழந்தை எல்லாம் இந்த போட்டியிலே கலந்துக்கிடையில, சாப்பாடு போட்டியில பெரியவிய தானே கலந்துக்கிட்டாங்களா? குமரி, நீ தான் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருக்கா. என்ன என்கிட்ட வந்து கதை விடுறியோ? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன் குமரி? எந்த போட்டியிலும் கலந்துக்கிட கூடாது, ஒழுங்கா வீட்ல வேலையை பாருன்னு சொன்னேனா இல்லையா? என் பேச்ச மீறி நீ போய் போட்டியில கலந்துக்கிட்டு வந்திருக்கா. குமரி, உன்னை இப்ப என்ன செய்ய?
ஏத்தே, அது நான் இல்லை தேய், நீங்கள் இனி அநியாயமாக சந்தேகப்பட்டுறாதுங்க. தீர விசாரிப்பது தான் மெய்யின்னு சொல்லி வச்சிருக்கா, போய் விசாரிச்சுட்டு வாங்க தேய்.
ஆமா, நீ என்ன செஞ்ச ஏது செஞ்சேன்னு நான் ஒவ்வொரு வீடா போய் விசாரிச்சுட்டு வாரேன். குமரி, உன்னை போக கூடாதுன்னு சொன்னதுக்கு போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கா. வீட்டுல யார் வேலை பாப்பா குமரி?
குழந்தை, வாழ்த்துக்கள் குழந்தை.
ஏங்க, எதுக்குங்க?
குழந்தை, சாப்பாடு போட்டியில நீ ஜெயிச்சிட்டியாம்ல? மைக்ல அனௌன்ஸ் பண்ணது கேட்ட உடனே தான் ஓடி வந்தேன். வாழ்த்துக்கள் குழந்தை.
ம், தேங்க்ஸுங்க.
அண்ணி, வாழ்த்துக்கள் அண்ணி. நீங்க எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கணும்.
ம், thanks thanks.
Anand, அப்ப நான் ஜெயிக்கண்டாமோ?
நீயே எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கணும் சரோ.
ஓஹோ, ரெண்டு பேருமே போட்டியில போய் கலந்துக்கிட்டாங்களோ?
இந்த குமரி என்னவோ ஹோட்டல திறக்க போறேன், ஹோட்டல திறக்க போறேன்னு ஓடுனா, இவளும் போய் விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட போயிட்டாளோ?
இங்க பாருங்க அத்தை, நாங்க மட்டும் இல்ல, இந்த ஊரே அங்கதான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம செல்லம்மா சித்தி, ராசாத்தி சித்தி மொத்த பேரும் அங்கதான் இருந்தாவ. எல்லாரும் போட்டிலையும் கலந்துக்கிட்டா உங்களை தவிர. செல்லம்மா சித்திக்கு உடம்பு சரியில்லை, பார்த்தா ரெண்டாவது இடம் பிடிச்சிட்டாவ.
ஐயோ, மாட்டி விட்டாளே. என் புருஷன் இதை கேட்டுட்டு என்ன சொல்ல போறாரு தெரியலையே.
அவிய பிரியாணியை தின்னதை நீங்க பார்த்துருக்கணும். நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
செல்லம்மா!
அனுஷ்காப்பா, நம்ம பிள்ளைக்காக தான் நான் போய் கலந்துக்கிட்டேன். நம்ம பிள்ளை ஆசைப்பட்ட அனுஷ்காப்பா, அதனால தான் பிரியாணி சாப்பிட்டேன். எனக்கு பிரியாணி சாப்பிடும்போது எப்படி தெரியுமா நெஞ்சு வலிச்சிச்சு?
நெஞ்சு வலிக்கிறவன் எப்படி பிரியாணி சாப்பிட்டு ஜெயிச்சா?
அனுஷ்காப்பா, அதான் சொன்னேனே, பிள்ளைக்காக தான்.
அப்பா, எனக்காக தான் அம்மா கலந்துக்கிட்டாங்க.
ஏய் குதிரவாலு, உடம்பு சரியில்லாதவங்க இப்படிதான் பிரியாணி சாப்பிட வைப்பியோ?
எங்க அம்மைக்கு இப்போ உடம்புக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. நான் தான் ஆசைப்பட்டு கூப்பிட்டேன், எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அனுஷ்காமா, நீ செஞ்சது தப்புமா, அப்படிலாம் செய்யக்கூடாது. அம்மைக்கு உடம்பு சரியில்லைல்ல, எதுக்கு பிரியாணி சாப்பிட கூட்டிட்டு போனா?
நிறைய இல்லைப்பா, ஒரே 1 கிலோ பிரியாணி தான்.
நிறையாவா கொஞ்சமோ? உடம்பு சரியில்லாம இருக்கும்போது பிரியாணிலாம் சாப்பிட வைக்க கூடாதுமா. இனி இந்த மாதிரி போட்டிக்கெல்லாம் உங்க அம்மையை கூட்டிட்டு போகாத. செல்லம்மா, நீ நடந்துக்கிட்டே பார்த்தா எனக்கு சந்தேகமால இருக்கு. உனக்கு உண்மையாவே நெஞ்சு வலியா இல்ல பொய் எதுவும் சொல்றியா?
அனுஷ்காப்பா, நான் எதுக்கு அனுஷ்காப்பா பொய் சொல்ல போறேன்? எனக்கு நிஜமாலே நெஞ்சு வலிதான். நானும் அனுஷ்கா பிள்ளையும் போட்டி எப்படி நடக்குதுன்னு பார்க்க போனோமா. சாப்பாடு போட்டி எல்லாரும் சாப்பிடுங்கன்னு சொன்னாப்ல. அனுஷ்கா பிள்ளை ரொம்ப ஆசைப்பட்டா இதுல கலந்துக்கிட்டு எப்படியாவது ஜெயிக்கணும்னு. பிள்ளைக்காக தாங்க அவ்வளோ பிரியாணியும் சாப்பிட்டேன். என்னைய சந்தேகப்படாதீங்க அனுஷ்காப்பா. பிள்ளை மட்டும் சொல்லலைன்னா நான் ஒரு பருக்க கூட வாயில எடுத்து வச்சிருக்க மாட்டேன். தம்பி சேரத்துக்குமார், விடியா. இந்த கோமரியலே என் சொல்லு வார்த்தை கேட்காம அங்க போட்டியில போய் கலந்துக்கிட்டு இருந்திருக்காளுவ. செல்லமா உடம்புக்கு சரியில்லாதவ அங்க போனாவாது மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னு போயிருப்பா. நீ விடு, அவளை எதுவும் கேட்காத. இங்க பாருங்க கோமரியலா, இதான் கடைசி தடவை நான் உங்ககிட்ட சொல்லியது. இதுக்கு மேல உங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்ல மாட்டேன். ஒழுங்கா இருக்கதா இருந்தா வீட்ல இருந்து வேலையை பாருங்க. இல்ல பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு போயிருங்க.
எதுக்கு தே, நாங்க என்ன பண்ணோம்? ஏன் இப்படி பேசுறிய? என் புருஷனே நான் ஜெயிச்சதுக்கு பாராட்டியாவ.
அவன் பாராட்டுவான், நானும் பாராட்டுவேன்னு நினைக்காத. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல ஒழுங்கா வேலை நடக்கணும். முன்னாடி மாதிரி இல்ல, இப்ப என் சொந்த பந்தெல்லாம் இங்க வந்து தங்கி இருக்கு. அவியல்களுக்கு எந்த குறையும் இல்லாம நீங்கள் தான் கவனிக்கணும். நீங்கள் அங்க போறேன், இங்க போறேன், விளையாட போறேன், ஓட போறேன்லாம் போகக்கூடாது. இதே கடைசி தடவையா இருக்கணும், உள்ள வாங்க.
ஏம்மா, விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிடுறதுல என்ன தப்பு இருக்கு? கலந்துக்கிடட்டும், நல்லது தானே.
விளையாட்டு போட்டி அந்த போட்டின்னு போனா இவ்வளவு ஒழுங்கா வீட்ல வேலை பார்க்க மாட்டாவ ஆனந்தி. அதனால ஒழுங்கா வீட்ல வேலை பார்க்க சொல்லுங்க. அதுக்கு பிறகு வேணா எங்கனாலும் போகட்டும். ஏற்கனவே உன் பொண்டாட்டி ஹோட்டல் ஹோட்டல்னு ஓடிடுறியா, இதுல இவளும் போட்டி போட்டின்னு ஓடுனா வீட்டுல யார் வேலை பார்ப்பா? முதல்ல வீட்டு வேலையை பார்க்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் போட்டி போட போலாம். போங்க குமரியலா, போய் வீட்டுல வேலையை பாருங்க.
விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த விளையாட்டு போட்டி நம்ம ஊர் மக்களுக்கு மட்டுமல்லாமல் பக்கத்தூர் மக்களுக்கும் சேர்த்து நடப்பதினால் ஒரு ஸ்பெஷல் பம்பர் பரிசு ஒன்று அறிவிக்கலாம் என்று இருக்கிறோம்.
அப்படி அந்த ஸ்பெஷல் பரிசு என்னவாக இருக்கும்? இரு பச்சைகிளி அனௌன்ஸ் பண்ணுவாங்க, கேப்போம். அப்படி என்ன பரிசா இருக்கும்? கேட்கவே ஆர்வமா இருக்கே. ஸ்பெஷல் பரிசு ஸ்பெஷல் பரிசுங்க, அப்படி என்னவா இருக்கும்? அந்த நாலு எலும்பு வச்சிருந்தானே, அந்த பையன் இதுதான் சொல்லிட்டு இருந்தான். இப்போ விழாக்குழு தலைவரும் இதையே சொல்லிட்டு இருக்காரு. அப்படி என்னவா இருக்கும்? பெரும் பெரிய பரிசா இருக்குமோ? ஒருவேளை பீரோலு கட்டில் மாதிரி ஏதாவது தரப்போறாவ்ளோ?
அந்த பரிசு என்னன்னா, யார் எல்லா போட்டியிலும் கலந்துக்கிட்டு முதல் இடத்தை அதிகமா பிடிக்கிறாங்களோ அவர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் பம்பர் பரிசு வழங்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். இது விழா கமிட்டி சார்பாக எடுக்கப்பட்ட முடிவு.
ஈ அம்மா, அதிகமா பரிசு வாங்கினவங்களுக்கு 3 லட்சம் பரிசா? அனுஷ்கமா கேட்டியா? 3 லட்சம் ரூபாய் பரிசா?
ஆமாம்மா, கேட்டுட்டு தான் இருக்கேன். நீ இந்த போட்டியில் ரெண்டாவது இடம்லாம் பிடிச்சிருக்கா? மொதல் இடத்த பிடிச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
ஆமா அனுஷ்காமா, நான் தான் முதல்ல ஜெயிச்சிடலாம்னு நினைச்சேன். இந்த குழந்தை இருக்கா பாரு, அள்ளி அள்ளி டபக்கு டபக்குன்னு முழுங்கிட்டா. எப்படிதான் தின்னால எலும்ப கூட முழுங்கிருப்பான்னு நினைக்கேன்.
பரவாயில்லம்மா, நம்ம குழந்தை தானே ஜெயிச்சா. அவ ஜெயிச்சு 3 லட்ச ரூபாய் வாங்கினாலும் நம்ம அத்தை வீட்டுக்கு தானே வரப்போகுது, பரவாயில்ல.
அதை எப்படி அனுஷ்காமா நம்மளுக்கு தருவாவ? நான் ஜெயிச்சா உனக்கு தருவேன், நீ ஜெயிச்சா அம்மைக்கு தருவா. நம்ம ஜெயிச்சாதாம்மா நம்மளுக்கு நல்லது. அவியல்வ ஜெயிச்சா அவியலுக்கு தாம்மா நல்லது.
அம்மா, அவங்களும் நம்ம ஃபேமிலி தானே, ஜெயிக்கட்டும்மா. குழந்தை ஜெயிச்சாலும் சரி, சரோஜா ஜெயிச்சாலும் சரி, நான் ஜெயிச்சாலும் சரி, எல்லாமே ஒன்று தான்.
இல்ல அனுஷ்காமா, நம்ம ஜெயிக்கணும், அதான் நம்மளுக்கு நல்லது. அடுத்தடுத்த போட்டியில நம்ம கலந்துக்கிட்டு நம்ம தான் முத பரிசு வாங்கணும். அந்த 3 லட்சம் ரூபாயை நம்ம தான் வாங்கணும்.
ம் சரிம்மா.
3 லட்சம் ரூபாய் வந்த உடனே அம்மா உனக்கு பெரிய செயினா வாங்கி தரேன்.
எனக்கு ஒன்றும் செயின்லாம் வேண்டாம். நீ ஏற்கனவே போட்டு விட்ட நகையை நான் போடுறதே இல்லை.
ஏன் போடுறது இல்ல? அள்ளி எப்போதும் கழுத்துக்குள்ள போட்டுக்கிடணுமா?
அது என்னவோ எனக்கு பிடிக்கலம்மா. இந்த பணத்தை ஜெயிச்சு நம்ம சரோஜாட்ட கொடுத்துருவோமா?
அவகிட்டயா? எதுக்கு?
அவ தான் ஹோட்டலுக்கு கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால நம்ம சரோஜா கொடுத்துடலாமா?
அனுஷ்காமா, உனக்கு விவரமே இல்லை. அவளுக்கு இதை தூக்கி கொடுத்தா நம்மளுக்கு என்ன நல்லது நடக்க போகுது? அதெல்லாம் யாருக்கும் கொடுக்க கூடாது, நம்ம தான் வச்சுக்கிடணும். ஒழுங்கா எல்லா போட்டிலையும் விளையாடி ஜெயிக்கிறதுக்கான வழியை பாரு. அடேங்கப்பா, பயங்கரமான பம்பர் பரிசால இருக்கு. 3 லட்சம் ரூபாய்னா பரவாயில்லையே, நல்ல பெரிய தொகையா தான் கொடுக்காவ.
ச்சே, நான் மூணாவது இடத்துல பிடிச்சிட்டேன். முதல் இடத்த பிடிச்சிருந்தேன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குமே.
மம்மி, கேட்டிங்களா? 3 லேக்ஸா? ஆமா பிரியங்கா, அடுத்தடுத்த போட்டியில யாரையும் ஜெயிக்க விட்டுறக்கூடாது, நம்ம தான் ஜெயிக்கணும். ம், ஓகே மம்மி. ஏ அப்பா, 3 லட்சம் ரூபாயா? என் மாவனுவல எல்லா போட்டியிலும் கலந்துக்கிட சொல்லணும். அதிகமான போட்டியில ஜெயிச்சிட்டானுவனா பரிசு வாங்கிடுவானுவே. 3 லட்சமா நம்ம வீட்டுக்கே வந்துரும். இந்த கோமரியல் ஜெயிச்சா நம்மளுக்கு எப்படி கொடுப்பாளுவே? என் மாவனுவ தான் போட்டியில ஜெயிக்கணும். எனக்கு மட்டும் கால் நல்லா இருந்தது, நானே எல்லா போட்டியிலும் விளையாண்டு ஜெயிச்சிருப்பேன். கால் உடைஞ்சு இப்பதான் கொஞ்சம் தேறி வருது. எப்படி போய் விளையாட? மாணிக்கமும் ஆனந்தும் அழகா விளையாடுவானுவே. சின்ன பிள்ளையில ஏகப்பட்ட போட்டியில ஜெயிச்சு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கானுவே. இந்த வருஷமும் நம்ம வீட்டுக்கு தான் அந்த பரிசு வரணும். என் மாவனுவல எல்லாத்துலயும் கலந்துக்கிட சொல்லணும்.
அடேங்கப்பா, 3 லட்சமா? ஏற்கனவே நான் தான் முத போட்டியில் ஜெயிச்சிருக்கேன். அடுத்தடுத்த போட்டியிலையும் ஜெயிச்சிட்டேன்னா 3 லட்சத்தை நானே வாங்கிடுவேன். வாங்கி சரோஜா கடை திறந்திருக்குமே, நானும் ஒரு கடை திறந்துடணும். ஐ, நினைக்கும் போதே ஜாலியாக இருக்க. தினையாம இந்த வீட்டுக்குள்ள கிடந்து சோறு பொங்கிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது. அழகாக ஒரு கடையை திறந்து வச்சுட்டு நான் அங்கே போய் உட்காந்துக்கிடுவேன். எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான், 3 லட்சம் எனக்கு தான்.
ஆனந்த், கேட்டியலா? சூப்பர் பம்பர் பரிசா 3 லட்சம் ஆனந்த். அதிகமான போட்டியில யார் வின் பண்ணியிருக்காவளோ அவியல் கொடுக்காவலாம்.
ஆமா சரோ, நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆனந்த், ஒரு போட்டியில தான் கலந்துக்கிட்டேன், அதுலயும் தோத்துட்டேனே.
அதான் அடுத்தடுத்த போட்டி இருக்குல்ல சரோ, அதுல ஜெயிச்சிடலாம்.
ஜெயிச்சிடலாமா ஆனந்த்?
ஜெயிச்சிடலாம் சரோ. நானும் பேர் கொடுத்துருக்கேன், நானும் விளையாட போறேன். நம்ம வீட்டில் எல்லாருமே பேர் கொடுத்துருக்காவே, எங்க அம்மையை தவிர எங்க அப்பாவை தவிர. வேணா நீ பாரு, அந்த 3 லட்ச ரூபா நம்ம வீட்டில் தான் யாராவது வின் பண்ணுவாவ.
ஆனந்த், 3 லட்ச ரூபாயை நம்ம தான் வின் பண்ணணும். ஒன்று நீங்கள் ஜெயிக்கணும், இல்லைன்னா நான் தான் ஜெயிக்கணும்.
ஏன் சரோ? எங்க அண்ணி ஏற்கனவே ஒரு போட்டியில ஜெயிச்சு வச்சிருக்காவ. அதனால எங்க அண்ணி கிடைக்க தான் நிறைய வாய்ப்பு இருக்கு சரோ.
இல்லை ஆனந்த், எப்படியாவது நம்ம தான் ஜெயிச்சு வாங்கணும். ஏன் சொல்கிறேன்னா நம்மளுக்கு 3 லட்ச ரூபா கடன் இருக்கு. இதில் நம்ம ஜெயிச்சிட்டோன்னு வச்சிருங்க, நம்ம அதை வாங்கி எங்கள் அத்தைக்கு கடனை கொடுத்துடலாம். நம்ம ஹோட்டலில் இனிமே வாரதுல நம்மளுக்கு லாபம் தான். அதனால இதில் கலந்துட்டு நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் ஆனந்த்.
ம், சரி சரோ, ஜெயிச்சிடலாம். நீயும் விளையாடு, நானும் விளையாடுறேன், சரியா?
ம், சரி ஆனந்த், வாங்க சாப்பிடலாம்.
ம், சரி சரோ, எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிடுவோம்.
ம், சரி ஆனந்த்.